pthukottai அசோக் நகரில் உள்ள ஈஸ்வரன் மாளிகை எனப்படும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கட்டிடத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில நிர்வாகிகள் குழு கூட்டம் கலவரத்துடன் முடிந்தது. புதுக்கோட்டை அசோக் நகரில் உள்ள ஈஸ்வரன் மாளிகை எனப்படும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கட்டிடத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பாக மாநில நிர்வாகிகள் குழு கூட்டம் நடைபெற்றது. இவர்களுடைய சங்கத்தில் இரண்டு பிரிவுகளாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில பொருளாளர் நீலகண்டன் தலைமையில் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் முனியாண்டி, வட்டார செயலாளர் முருகையா உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றொரு கோஷ்டியை சேர்ந்தவர்கள் நடத்திய மாநில நிர்வாக குழு கூட்டத்தை தடுக்கும் நோக்கில் விழா நடைபெற்ற இடத்தில் முன்பக்க கதவுகளை அடைத்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் கோஷங்களை எழுப்பி கூட்டத்தை நடைபெறா வண்ணம் தடுத்து நிறுத்தினர். இதனால் கூட்டத்தில் மின்சாரம் நிறுத்தப்பட்டு கூட்டம் பாதியில் நின்றது. இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் மாநில பொருளாளர் நீலகண்ட இடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது இன்று இக்கூட்டம் நடைபெறாது என நேற்று காவல்துறையினர் தங்களுக்கு எழுத்துப்பூர்வ தகவல் வழங்கிவிட்டு தற்பொழுது போலீஸ் பாதுகாப்புடன் இக்கூட்டம் நடைபெறுவதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இந்த கட்டிடத்தின் முழு உரிமை தங்களுக்கு இருப்பதாகவும் சங்கத்தை பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மற்றொரு தரப்பினர் இக்கூட்டத்தை சட்டவிரோதமாக நடத்தி வருவதாகவும் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதனால் இன்று மதியம் அசோக் நகர் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நீலகண்டன் காவல்துறையினரை கடுமையாக சாட்டினார். மேலும் இதேபோன்று மிகப்பெரிய கூட்டம் இதே பகுதியில் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இதனால் ஏற்பட்ட கலையரத்தை தொடர்ந்து ஏராளமான காவல்துறையினர் கூட்டம் நடைபெற்ற இடத்தில் குவிக்கப்பட்டனர்.
மறுக்கும் களவாளிகள், தேச மாற்று வேடம் போடும் இயக்க துரோகிகள், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, இயக்க காவலர் ஈஸ்வரன் புகழ், இயக்க காவலர் ஈஸ்வரன் புகழ், நமது பேரியக்கத்தின் ஒரே பொதுச் செயலர் புனேசனன் அண்ணன்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி என்ற பேரியக்கத்தில் இரண்டு பிரிவினராக கடந்த 4 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறோம். இன்று புதுக்கோட்டை மாவட்டத்திலே எதிர்த்தரப்பினர் மாநில நிர்வாகிகள் கூட்டம் என்ற பெயரில் ஒரு கூட்ட அழைப்புதலை அனுப்பியிருந்தார்கள். அதை நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய இந்த டியூரேஷனுக்கு உள்ள காவல்துறையிலே அந்த சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு நாங்கள் எழுத்துப்பூர்வமாக இந்த மாவட்ட கட்டிடத்தில் எந்த விதமான நிகழ்வும் நடத்தக்கூடாது என்று ஒரு கடிதம் வழங்கியிருந்தோம். அதன் அடிப்படையில் நேற்று மாலை அந்த காவல் சரகத்தினுடைய எஸ்ஐ அவர்கள் எங்கள் இருதரப்பையும் விசாரணை செய்து ஒரு அறிக்கை கொடுத்தார்கள். அது என்ன கொடுத்தார்கள்னா, எந்த தரப்பும் இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது, இது கூட்டம் நடத்தினா அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்போம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் எந்த விதமான கூட்டமும் நடத்தாமல் எந்த விதமான பிரச்சனையும் செய்யாமல் நாங்கள் இருந்தோம். ஆனால் இன்று காவல்துறை எங்களுடைய எதிர்தரப்பு நடத்தக்கூடிய அந்த கூட்டத்திற்கு முழுமையாக ஆதரவு கொடுத்து இங்கு கிட்டத்தட்ட ஒரு 25 காவல்துறை அவர்களுடைய தலைமையில் இங்கு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது எங்களுக்கு தெரிய வந்து உடனடியாக நாங்கள் வந்து முறையிட வந்தோம். ஆனால் நாங்கள் கூட்டம் நடத்துவதற்கு நாங்கள் அனுமதி மறுக்கவில்லை என்று தற்சமயம் எஸ்ஐ அவர்கள் கூறுகிறார்கள். அந்த எழுத்துப்பூர்வமாக இந்த கடிதம் எங்களிடம் வழங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டத்தை இந்த பில்டிங்கில் எங்களுக்கும் உரிமை உண்டு. கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்பே கணேச நகர் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்து யாரும் இந்த அலுவலகத்தை பயன்படுத்தக்கூடாது என இரண்டு பேரிடமே எழுதி வாங்கினார்கள். இதுவரை நாங்களும் பயன்படுத்தவில்லை, அவர்களும் பயன்படுத்தவில்லை. ஆனால் இன்று திட்டமிட்டு பிரச்சனை செய்யக்கூடிய வகையில் மாநில அமைப்பிலிருந்து எதிர்த்தரப்பினரை அழைத்து வந்து இன்று கூட்டம் நடத்தி இந்த கட்டிடத்தை அபகரிக்க முயற்சி செய்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு எங்களுக்கு நியாயம் வேண்டும் என இன்று நாங்கள் காவல்துறையிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம்.
சார், நீங்க ஆரம்பத்திலே சொல்றீங்க ரெண்டு பிரிவுங்கிறீங்க.
ஆமாம்,
ஏன் அந்த பிரிவு நடத்தல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? இல்லை ஏன்
எங்களுக்கு சாவி கொடுக்கணும்ல, எங்களுக்கு கீயே கொடுக்கறது கிடையாது. இந்த அலுவலகத்தினுடைய உரிமை எங்களுக்கு இருக்குது. நாங்களும் 25,000 50,000 மாநில அளவில் கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபா நாங்கள் இங்கே நிதி கொடுத்துருக்கோம்.
மாநில 1 லட்சம்.
இந்த இதுக்கு எங்களை வந்து இவங்க ஒதுக்கி வச்சுட்டு இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த அலுவலகத்தை பயன்படுத்தணுமேன்னு சொல்லி அதற்கான கீ எல்லாமே எங்களுக்கு வேணும்னு சொல்லி காவல்துறையில் 4 மாதம் முன்பே புகார் கொடுத்துருக்கோம். ஆனால் இது விதமான எந்த நடவடிக்கையும் இல்லை. நேற்று இரவு தான் இதுக்கு ஒரு தீர்வு வந்து RDO தலைமையிலான விசாரணைக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துட்டு இன்று எதிர்த்தரப்புன கூட்டம் நடத்துவதற்கு காவல்துறை முழு ப்ரொடக்ஷனோட கூட்டம் நடக்குது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், இது வந்து லீகல் பிரச்சனை, முழுக்க முழுக்க லீகல் பிரச்சனை.
ஆமாம்,
ஏன் நீதிமன்றத்துக்கு நீங்கள் போகல?
மாநிலத்தில் பிரச்சனை,
நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு சட்டப்பூர்வமாக இருக்குன்னா சிசிஆர் கூட கொடுக்கலையே. நாங்கள் இப்போ மாநில அமைப்பில் 2 பிரிவாக இருக்காங்க.
மாநிலத்தில் அவங்க
மாநில அளவத்தில் வந்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது. 3 சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோர்ட்டில் கேஸ் நடக்குது, சிட்டி சிவில் நடக்குது. மாநில அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் அவங்க சைடு இருக்கிறாங்க, அவரு அந்த அறையை பயன்படுத்துகிறார். நானும் மாநில பொருளாளர் தலைவர் நாங்களும் பயன்படுத்துகிறோம். எல்லா இடத்துலையுமே பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் இந்த புதுக்கோட்டையில் மட்டும் எங்களுக்கு பயன்படுத்த அனுமதி மறுக்கப்படுகிறது. அதற்காக போராடி தான் நிற்கிறோம் நாங்கள்.
சார், இப்போ நீங்கள் இங்கே காத்துட்ருக்கீங்க, மேலே கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்களும் கூட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம். நாங்கள் ஆசிரியர்கள் சட்டத்தை மதித்து காவல்துறை மூலமாக நாங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தோம். அவங்க தான் கொடுத்துருக்காங்க யாரும் நடத்தக்கூடாதுன்னு. ஆனால் இன்று வந்து அந்த காவல்துறையே இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது வேதனையாக இருக்குது. சட்டத்தை வந்து நாங்கள் மதிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறதுனால நாங்கள் முறையிடுறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு சிசிஆர் ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா பேச்சுவார்த்தை அடுத்து டிஆர்ஓ பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னா அதில் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் இந்த கூட்டம் நடத்தக்கூடாது. இந்த கூட்டம் நடத்துறதுக்கு இப்போ மைக் ஆஃப் பண்ணிட்டு கூட்டம் நடக்குது. நீங்கள் வேணால் போய் மேலே போய் பாருங்கள்.
பிரச்சனை பண்ணுறதா இருந்தால் நாங்களும் ஒரு கூட்டத்தை கூட்டிடுவோம், கூட்டி இருந்திருப்போம்.
பிரச்சனை பண்ணால் எங்களுக்கு 100 பேரை கூட்டு வந்துருப்போம். காவல்துறை நேற்று சொன்னதுனால நாங்கள் வந்து பண்ணலை. எங்களுக்கு திருச்சி மாவட்டத்தில் ஆள் இருக்குது, எல்லா இடத்துலையும் இங்கே புதுக்கோட்டையில் இருக்காங்க. யாரும் வேண்டாம், நம்ம சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நான் பண்ண வேணாங்கிறனால நாங்கள் அமைதியாக போகிறோம்.
அடுத்து நீங்கள் எப்போ கூட்டம் நடத்த போறீங்க?
நாங்கள் எங்கள் மாநில அமைப்பில் நாங்கள் முடிவு பண்ணி அடுத்த கூட்டம் நடத்துவோம்.
அடுத்த
அதுக்கு இந்த காவல்துறை அனுமதி வழங்கணும்.
அனுமதி வழங்குதா வாங்கலையா நம்ம கூட்டம் நடத்துறோம்.
நாங்கள் நடத்துவோம். இப்பயுமே நாங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துவோம். ஆனால் வேண்டாம் என்று நாங்கள் வந்து பொறுமையாக போகிறோம்.
இப்ப காவல்துறை வந்து அவங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
மீறி நடத்துறாங்க, இதுல ஆளுங்கட்சி தலையீடு எதுவும் இருக்கா?
அது தெரியலங்க. இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம்.
எப்படிங்க ஒரு காவல்துறை 20 பேர் வந்து நின்று ப்ரொடக்ஷன் கொடுத்து கூட்டம் நடந்துக்கிட்டுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு தரப்பு இருக்கு. இந்த தபால் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த தபாலை வேணா உங்களை அனுப்பி விட்றோம் பாருங்க. அப்போ நாங்கள் இதனோட அடிப்படையில் தான் நாங்கள் இன்னைக்கு வரல. இல்லைன்னா எங்காளுங்க 100 பேர் நாங்களும் வந்திருப்போம், இன்னைக்கு நின்றுருப்போம். நாங்கள் கேள்விப்பட்டு இப்போ திடீர்னு வர்றோம். இப்போ நாங்கள் காவல்துறையில் இதுவரை இருந்தோம், யாருமே இல்லை. சரி அவங்கள பார்க்கலாம், எஸ்ஐ மடத்தை பார்க்கலாம், இன்ஸ்பெக்டர் இருந்தால் பார்க்கலாம்னு பார்த்தா யாருமே அங்கே இல்லை.
பேர் சார், என்ன இருக்கீங்க?
என் பேர் எஸ்.ஏ. நீலகண்டன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, ஜனநாயக முறைப்படி தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர்.